தாவரவியல் பெயர். இந்த நோனியுடைய பலவிதமான மருத்துவ பண்புகள் இருக்கு. இத பழங்காலத்துல பசிபிக் கடற்கரை பகுதியில வசிக்கக்கூடிய மக்கள் இத ஃபர்ஸ்ட் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. பழங்காலத்து மக்கள் அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நோனிய ஒரு மருத்துவ மூலிகையாக, அதாவது ஒரு புனிதமான மூலிகையாக இதை பார்த்தாங்க. அதுவும் ஒரு ஐலாண்ட்ல இருந்து இன்னொரு ஐலாண்ட் போறவங்க அவங்க படகெல்லாம் ஓட்டிட்டு போகும்போது இந்த நோனியை வந்து ரொம்ப பாதுகாப்பா எடுத்துட்டு போறாங்க. அவங்க வீட்டுல வந்து புனிதமா வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி பல விதமான விஷயங்களுக்கு ஈவன் ஒரு இருநூறு முந்நூறு வருடங்களுக்கு முன்பே பயன்படுத்தி இருக்கிறாங்க. தென் இந்த நோனி பிளான்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய தாவரங்களுக்கு, அதாவது இந்த புனிதமா வழிபடக்கூடிய தாவரங்களுக்கு ராணின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சில தாவரங்கள் மேலும் புனித, அதாவது புனிதமா வச்சிருக்காங்க. அப்படி புனிதமா வச்சிருக்கிற எல்லா தாவரங்களுக்கும் சேர்த்து ஒரு ராணி அப்படின்னா அது நோனின்னு சொல்லலாம் பழங்காலத்திலேயே. Because அவ்வளவு மருத்துவ பண்புகள் இருக்குங்கிறத பண்டைய காலத்திலேயே இதை பயன்படுத்தி இருக்கிறாங்க. தென் நோனிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, it is a small evergreen tree. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப படத்துல காமிக்கப்பட்ட மாதிரி ஒரு ஒரு பழம் இருக்கும். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பசிபிக் தீவுகள் இருக்கக்கூடியது. அதுவும் குறிப்பா சவுத் ஈஸ்ட் ஏசியா, ஆஸ்திரேலியா, ஓகேங்களா, இந்தியா, இந்த மாதிரி பல பகுதிகளில் இந்த நோனி பழம் கிடைக்கும். இப்ப நம்ம புரோவேதால என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, pro noni plus. புரோவேதால எப்பவுமே ப்ராடக்டோட ஃபார்முலா எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப improved formula, advanced formula, innovative formula. நிறைய கம்பெனி நோனி இருக்கு. அதற்கும் புரோவேதாவுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புரோவேதாவோட ஃபார்முலா ரொம்ப அட்வான்ஸ்டு. ஓகேங்களா? இப்ப அதை பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நோனியை பத்தி பார்ப்போம். நோனியில என்னெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் இருக்கு அப்படின்னா, பல விதமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. குறிப்பா விட்டமின்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா B two, B five, B six, B twelve, இப்படி நிறைய பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்ஸ் இருக்கு. தென் அடுத்து விட்டமின் சி இருக்கு. தென் மினரல்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொட்டாசியம், மெக்னீசியம், அயன், அடுத்து ஈவன் கால்சியம், பாஸ்பரஸ் கூட இருக்கு. இந்த மாதிரி நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் இருக்கு. தென் அடுத்து இதுல புரோட்டீன் இருக்கு, டயட்ரி ஃபைபர் இருக்கு. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். பல விதமான நுண் ஊட்டச்சத்துக்கள் இதுல இருக்கு. எவ்வளவு ஊட்டச்சத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இதுல நூத்தி ஐம்பது பைட்டோ நியூட்ரியன்ஸ், அதாவது தாவர நுண்சத்துக்கள் இதுல இருக்கு. அதனாலதான் இது என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடவுளுடைய கிரேட்டஸ்ட் கிஃப்ட், நேச்சர்ஸ், அதாவது இயற்கையினுடைய கிரேட்டஸ்ட் கிஃப்ட் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுப்பீரியர் ஆன்டி ஆக்சிடென்ட் இது. தென் அடுத்து நம்ம உடம்புல நோயை எதிர்த்து ஃபைட் பண்ணக்கூடிய பலவிதமான குணங்கள் இந்த நோனியில இருக்கு.
இப்ப நோனி ஃப்ரூட்டை வந்து பாத்தீங்கன்னா இதுல ப்ரோசெரோனைன் அப்படிங்கிற ஒரு இன்கிரீடியன்ட் இருக்கு. இது ரொம்ப அதிகமா இருக்கு. அதாவது இது வந்து பைனாப்பிள் இருக்கிறத விட பல மடங்கு ஜாஸ்தியா இங்க இருக்கு. இந்த ப்ரோசெரோனைன் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, it is the அதாவது எசென்சியல் எலமெண்ட், ரொம்ப முக்கியமான எலமெண்ட் நம்ம உடம்புல. இப்ப மனித உடம்புல தினைக்கும் தினைக்கும் புது செல்கள் உருவாயிட்டு இருக்கு, பழைய செல்கள் அழிஞ்சு போயிட்டு இருக்கு. இந்த பழைய செல்கள் அழிந்து புது செல்கள் உருவாகும் போது புது செல்களும் பழைய செல்ல இருக்கக்கூடிய குறைபாடோட தான் உருவாகும். இதுதான் இயற்கை. ஒவ்வொரு நூறு நூத்தி இருபது நாளைக்கு ஒரு தடவை நம்ம உடம்பே புதுசா மாறிட்டு இருக்கு. நோனிங்கிற ஒரு பழம் நம்ம எடுத்துக்கும் போது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த ப்ரோசெரோனைன் ஜெரோனைன்ங்கிற இன்கிரீடியன்ட் என்ன பண்ணும் அப்படின்னா, பழைய செல்கள் அழிந்து புது செல்கள் உருவாகும் போது புது செல்கள் குறைபாடற்ற ஆரோக்கியமான செல்லாக உருவாக்கக்கூடிய தன்மை அதுல இருக்கு. அப்ப செல்கள் ஆரோக்கியமா உருவாகும் போது நாளடைவுல உறுப்பே ஆரோக்கியமான உறுப்பாக மாறிடும். இந்த தன்மை உலகத்திலேயே உள்ள ஒரே ஒரு பழம் எதுனா அது நோனி மட்டும்தான். அதனாலதான் இது இவ்வளவு ஸ்பெஷல். தென் அடுத்தது இதுல நிறைய மருத்துவ பண்புகள் இருக்கு. நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம், என்னென்ன மாதிரி உள்ள ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்கிறத பார்ப்போம். இதுல என்னெல்லாம் ஊட்டச்சத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பைட்டோ நியூட்ரியன்ஸ் இருக்கு. விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இப்படி நிறைய இருக்கு. ஒண்ணு ஒண்ணா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ப்ரோசெரோனைன் அண்ட் ஜெரோனைன். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடம்பினுடைய ஃபங்க்ஷன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. அதாவது குறிப்பா இப்ப நான் சொன்ன மாதிரி செல்லுலார் ரீஜெனரேஷன், அதே மாதிரி அதாவது செல்கள் உருவாகுது இல்லைங்களா, அந்த செல்கள் உருவாக்குறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்குது ஆரோக்கியமான செல்களை உருவாக்குவதற்கு. தென் ஹார்மோனல் பேலன்ஸ். இன்னைக்கு ஹார்மோன் வந்து கரெக்டா உடம்புல பேலன்ஸ் ஆகலைன்னா நிறைய இஷ்யூஸ் வரும். அப்ப நோனி எடுத்துக்கும் போது ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் ஆகும், because இதுல ப்ரோசெரோனைன் இருக்கு. தென் அடுத்து ஸ்கோபோலிட்டின். இது என்ன அப்படின்னா ஆன்டி இன்ஃபிளமேட்டரி. தென் அடுத்து அலர்ஜி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ஆன்டி ஹிஸ்டமைன், அது என்னன்னா அலர்ஜி எல்லாம் ஒவ்வாமைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் தடுக்கக்கூடியது. ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி ஃபங்கல், இந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இதுல இருக்கு. தென் பிளட் ப்ரெஷரை லோயர் பண்ணும். தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நல்ல டீப் ஸ்லீப் வரத்துக்கு, ஸ்லீப் சைக்கிள் ரெகுலர் ஆகிறதுக்கு உதவும். ஹங்கர், அதாவது முறையா பசி எடுப்பதற்கு சப்போர்ட் பண்ணும். ஓகேங்களா, உடம்பினுடைய டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆந்த்ராகுயினோன், இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடம்புல பாக்டீரியானால வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணும். நிறைய விதமான பாக்டீரியாஸ் இருக்கு, ஈ கோலி, இது மாதிரி நிறைய விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. தென் அடுத்து டேம்னகாந்தால், இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமான விஷயங்கள், ஒரு மனிதனுக்கு கேன்சர் வரும்போது ஆரம்ப காலகட்டத்துல இருக்கக்கூடிய கேன்சர் செல்களை கண்டுபிடித்து அந்த கேன்சர் செல்களை வளர விடாம தடுக்கக்கூடியது.
Inhibits growth of pre cancerous cells. Cancer cells வந்து ப்ரீ குரோத், அதை உருவாகும் போதே அதை தடுக்கக்கூடிய தன்மை இதுல இருக்கு. தென் டெர்பின், இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செல் ரீஜெனரேஷன். நம்ம உடம்புகள் வந்து உடம்புல இருக்கக்கூடிய செல்களை வந்து ரீஜெனரேட் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். தென் அடுத்து செல்கள்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியில் எடுத்துட்டு நச்சுக்களுக்கு பதிலாக ஊட்டச்சத்துக்களை உள்ள கொடுக்கும். செல் அளவுல ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் இதுல இருக்கு. தென் பைட்டோ நியூட்ரியன்ஸ், நுண் சத்துக்கள் நிறைய இருக்கு. அதனால இதுல நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கிடைக்கும். உடம்புல இருக்க ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. தென் அடுத்து rich in soluble and insoluble fibre. அதாவது இந்த சால்யூபிள் அண்ட் இன்சால்யூபிள் ஃபைபர் ரொம்பவே உதவியா இருக்கும். இந்த சால்யூபிள் ஃபைபர் என்ன பண்ணும் அப்படின்னா பிளட்டை கிளென்ஸ் பண்ணும். அதாவது ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றக்கூடியது. தென் கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்கக்கூடியது. தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேட் எல்லாம் பேலன்ஸ் பண்ணக்கூடியது, பிளட் சுகரை பேலன்ஸ் பண்ணக்கூடியது. இதுல இருக்க இன்சால்யூபிள் ஃபைபர் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோலன் ஹெல்த், நம்மளுடைய கோலன் ஹெல்த் ஓகேங்களா, குடலினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது. தென் அடுத்து ரிச் இன் அமினோ ஆசிட்ஸ். இந்த அமினோ ஆசிட்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புரோட்டீனை தான் அமினோ ஆசிட்ஸ் சொல்றோம். Because made up protein அப்படிங்கிறது made up of amino acids. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உடம்பினுடைய ஃபங்க்ஷன்ஸ், செயல்பாடுகளுக்கு உதவக்கூடியது. புரோட்டீன் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் தேவை. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல அமினோ ஆசிட்ஸ் இருக்கிறதுனால நம்ம பாடியோட ஃபங்க்ஷன்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணும். தென் அடுத்து rich in essential fatty acids. இந்த எசென்சியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் பத்தி நம்ம நிறைய பார்த்திருக்கோம். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா building blocks of fats and oils. இந்த எசென்சியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் நோனியில இருக்கிறது என்ன பண்ணும்னா ஸ்கின்னை நல்லா பார்த்துக்கும். நர்வஸ் சிஸ்டம், அதாவது நரம்புகள்ல இருக்கக்கூடிய செல்களை வலுப்படுத்தக்கூடியது. இதயத்தின் திசுக்களை வலுப்படுத்தக்கூடியது. பிளட் வெசல்ஸ், இரத்த நாளங்களை வலுப்படுத்தக்கூடியது. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஈவன் மூட கூட பேலன்ஸ் பண்ணக்கூடியது. தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்லோட மெம்பரேன் லெவல்ல போய் ஒர்க் பண்ணி அதை ரொம்ப எஃபெக்டிவா ஒர்க் பண்ண வைக்கும். தென் அடுத்து செல்கள்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றி ஊட்டச்சத்துக்களை கொடுக்கக்கூடிய வேலைகளை செய்யும். இந்த மாதிரி இவ்வளவு விஷயங்கள் இந்த நோனியில இருக்கு. ஓவரால் நோனியில என்னென்னலாம் ஹெல்த் இருக்கு, பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எஃபெக்டிவ் இன் கியூரிங் கோட். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கீழ்வாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாதத்தை வந்து சரி பண்றதுக்கு உதவக்கூடியது. நோனில பல பண்புகள் இருக்கு. முக்கியமா இந்த வாதம், கீழ்வாதம்னு சொல்லக்கூடிய பிரச்சனையை ரொம்ப எஃபெக்டிவா கிளியர் பண்ணக்கூடியது. தென் நோய் எதிர்ப்பு சக்தியை, நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்படுத்தக்கூடியது. It boosters immune system, immune சிஸ்டத்தையே boost up பண்ணிடும். தென் அதாவது இம்யூன் சிஸ்டம் தான் நம்ம உடம்போட மிலிட்டரி ஃபோர்ஸ். உடம்புக்கு எந்த பிரச்சனை வந்துச்சுனாலும் முதல்ல ஃபைட் பண்றது நம்ம இம்யூன் சிஸ்டம் தான். அந்த இம்யூன் சிஸ்டமே வந்து வலுப்படுத்திடும். தென் அடுத்து ஆர்த்தரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூட்டு வலி பிரச்சனைக்கு ரிலீஃப் தரக்கூடியது. தென் இதயத்தை வலுப்படுத்தக்கூடியது.
இதயத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய தன்மை இந்த நோனியில இருக்கு. தென் இதுல ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி நிறைய இருக்கு. அதனால இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்களை உடம்புல பண்ணும். தென் அடுத்து டைப் டூ டயபெட்டிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதோட ரிஸ்கை ரெடியூஸ் பண்ணக்கூடியது. தென் அடுத்து உடம்புல இருக்கக்கூடிய செரிமான மண்டலத்துல இருக்கக்கூடிய சில என்சைம்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி ரிலீஸ் பண்ணக்கூடியது. தென் அடுத்து செரிபரல், அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மூளைக்கு செல்லக்கூடிய ரத்தம் பேலன்ஸ் ஆகாம இன்னைக்கு நிறைய பிரச்சனை வரும் ஸ்ட்ரெஸ்னால, அதை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியது. தென் உடம்புல இருக்கக்கூடிய எங்கேயாவது காயங்கள் ஊன்று இருந்துச்சு அப்படின்னா அதை ஹீல் பண்ணக்கூடியது, ஆற வைக்கக்கூடிய தன்மை, அதாவது அந்த புண்களை ஆற்றக்கூடிய தன்மை இதுல இருக்கு. தென் அடுத்து மூளைக்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டத்தை சீர்படுத்தக்கூடியது, ஞாபக சக்தியை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. தென் அடுத்து இது வந்து கேன்சர் செல்களுக்கு எகென்ஸ்டா, அதாவது அதற்கு எதிராக வினை புரிந்து கேன்சர் செல்களை அழிக்கக்கூடியது, லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தடுக்கக்கூடியது. தென் அடுத்து தசை பிடிப்பு, ஓகேங்களா, நார்மலா தசை பிடிப்பு வருது இல்லைங்களா, அதெல்லாம் இது தடுக்கக்கூடியது. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உடம்புல பெயின், டிஸ்கம்ஃபர்ட் இதெல்லாம் மசில்ஸ்ல வரும்போது அதெல்லாம் தடுக்கக்கூடியது. தென் அடுத்து உடம்பினுடைய டாலரன்ஸ் லெவல், அதாவது டாலரன்ஸ், அதாவது ஒரு விஷயத்தை தாங்கிக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் அதை வந்து என்ஹான்ஸ் பண்ணக்கூடியது, எலாஸ்டிசிட்டி, ஓகேங்களா, அதே மாதிரி பிசிக்கல் பர்ஃபார்மன்ஸ், இது எல்லாத்தையும் இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. இப்படி பல விதமான மருத்துவ பண்புகள் வாய்ந்தது நோனி. ஓகே, இந்த நோனியில நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உலகத்திலேயே உயர்ந்த வகை நோனியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நோனியிலிருந்து நம்ம ஜூஸ் கொண்டு வரோம். பட் புறவேதால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நோனியோட சேர்த்து இன்னொரு ஏழு மூலிகை சேர்த்திருக்கோம். அது என்னங்கிறத பார்ப்போம். முதல்ல ஆலோவேரா. இந்த ஆலோவேரா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா rich source of antioxidants, then free ரேடிகல்ஸை fight பண்ணும், ஸ்கின்னுக்கு நல்லது, ஹேருக்கு நல்லது, வயிறு சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடியது, நிறைய டயபெட்டிஸ்க்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய, அதாவது டயபெட்டிக் பிரச்சனை உள்ளவங்களுக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது, இதயத்தை வலுப்படுத்தக்கூடியது, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இதுல விட்டமின் சி இருக்கு, ஓகேங்களா. அதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உடம்ப வலுப்படுத்தும். தென் அடுத்தது அஸ்வகந்தா. இது ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ணும், டிப்ரெஷன்ல இருந்து நம்ம வெளியில வரத்துக்கு பெரிய உதவியாக இருக்கும், பிளட் சுகர் லெவலை மெயின்டைன் பண்றதுக்கு நல்லா இருக்கும். தென் அடுத்து ஆம்லா. இந்த ஆம்லால இயற்கையாவே விட்டமின் சி ஜாஸ்தியா இருக்கு. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹேருக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, இம்யூனிட்டியை பூஸ்டப் பண்ணும், பல விதமான மருத்துவ பண்புகள் இந்த ஆம்லால இருக்கு. தென் அடுத்து முஸ்லி. இந்த முஸ்லி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு வைட்டாலிட்டிக்காக பயன்படக்கூடியது. தென் அடுத்தது என்ன அப்படின்னு, அதாவது இம்பார்ட்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மலட்டுத்தன்மை இருக்கு இல்லைங்களா, அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது மிகப்பெரிய லெவல்ல முஸ்லி சப்போர்ட்டா இருக்கும். இது ஒரு மருத்துவ மூலிகைன்னே சொல்லலாம். தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஜாண்டிஸ்க்கு, அதாவது மஞ்சள் காமாலை இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஓகேங்களா, ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு ரெடி ஆகும். ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சுன்னா ஸ்கின்னுக்கு ஒரு ஆயில்மெண்டா இது வந்து ஒத்துழைக்கும், அதாவது ஸ்கின்னை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த மாதிரி நிறைய மருத்துவ பண்புகள் இந்த முஸ்லில இருக்கு. ஈவன் கேன்சர் வருவதை கூட தடுக்கக்கூடிய தன்மை இதுல இருக்கு. இது வந்து பல விதமான சயின்டிஸ்ட் வந்து ஆராய்ச்சி பண்ணி இதை சொல்லியிருக்கிறாங்க. தென் அடுத்து கார்ஜீனியா கம்போஜியா, இது வந்து குடம்புளி. இது வந்து இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும். உடம்புல எங்கேயாவது இன்ஃபிளமேஷன் இருந்தா அதை சரி பண்ணக்கூடியது. தென் அடுத்து இம்ப்ரூவ்டு பிளட் சுகர், அதாவது ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தக்கூடியது, கெட்ட கொழுப்புகளை கரைக்கக்கூடியது. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். தென் அடுத்து கிரேப் சீட்ஸ், திராட்சை, கருப்பு திராட்சையினுடைய விதை. அதுல பலவிதமான மருத்துவ குணம் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈவன் கேன்சரையே தடுக்கக்கூடிய தன்மை இந்த கருப்பு திராட்சை விதையில இருக்கு. ரத்த, அதாவது பிளட் பிரஷர், ரத்த அழுத்தத்தை ரெடியூஸ் பண்ணக்கூடியது, பிளட் ஃப்ளோவை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது, செல்கள்ல நடக்கக்கூடிய ஆக்சிடேட்டிவ் டேமேஜ் அதை வந்து இது வந்து ரெடியூஸ் பண்ணக்கூடியது, ஒரு ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய அற்புதமான விஷயம். தென் அடுத்து பிரம்மி, வல்லாரை. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அல்சிமைசர் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை உள்ளவங்களுக்கு, அதாவது பிரெயின் சம்பந்தப்பட்ட ஞாபக சக்தி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு தரக்கூடியது. தென் அடுத்து ஞாபக சக்தியை ஜாஸ்தி பண்ணும். இந்த ஆன்சிட்டின்னு சொல்லுவாங்க, அதுக்கு அதே அதே மாதிரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏடிஹெச்டின்னு சொல்லுவாங்க. சில டிசார்டர்ஸ் இருக்கும், பிளஸ் அலர்ஜி இருக்கிறது, அப்புறம் பவுல் சிண்ட்ரோம், அதாவது இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம், அதாவது வயிறு வந்து எப்பவும் ஒரு மாதிரி இதாவே இருக்கிறது, அன்கம்ஃபர்டபுளாவே இருக்கக்கூடியதெல்லாம் சரி பண்ணக்கூடியது. இந்த மாதிரி சொல்லிட்டே போலாம். இந்த வல்லாரை அற்புதமான விஷயம். இப்ப நம்ம நோனியோட சேர்த்து என்னெல்லாம் கொடுத்துருக்கோம்? நோனியை பத்தி பார்த்தோம், உயர்ந்த தரத்துல கொடுத்துருக்கோம். அதோட சேர்த்து aloe vera, ashwagandha, amla, musli, garcinia cambogia, grape seed extract, then Brahmi, இப்படி ஒரு ஏழு மூலிகைகள் ஆட் பண்ணிருக்கோம். நோனியோட சேர்த்து மொத்தம் இதுல எட்டு மூலிகை இருக்கக்கூடிய அற்புதமான பானம் இந்த நோனி. இதை எப்படி எடுத்துக்கணும்? நம்மளுடைய நோனி காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளியில நோனி மட்டும் தான் கிடைக்கும். நம்ம நோனியோட சேர்த்து இவ்வளவு மூலிகைகள் கொடுத்துருக்கோம். முதல்ல இந்த நோனி எடுத்துக்கும் போது சில விஷயங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் மூன்று நாட்கள் ஐந்து மில்லி நோனி எடுத்துக்கணும். அதாவது அரை மணி நேரம் சாப்பிடறதுக்கு முன்னாடி எடுத்துக்கணும். தண்ணியில கலந்து எடுத்துக்கலாம், அது வார்ம் வாட்டர்ல வேணுமாலும் எடுத்துக்கலாம். அடுத்து நான்காவது நாள்ல இருந்து ஆறாவது நாள், ரெண்டா, அதாவது மூன்று நாள், முதல் மூன்று நாள் ஐந்து மில்லி, இரண்டாவது மூன்று நாள், அதாவது நான்காவது நாள்ல இருந்து ஆறாவது நாள் வரைக்கும் பத்து மில்லி எடுத்துக்கணும்.
ஏழாவது நாள், ஆறு நாள் முடிஞ்சு ஏழாவது நாள்ல இருந்து ரெகுலரா பதினைந்து மில்லி ஒரு நாளைக்கு இரண்டு தடவை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஒரு அற்புதமான பானம் இது. அவசியம் ஆரோக்கியத்தை விரும்புற ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கணும். தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு தண்ணியே அளந்துதான் குடிக்கணும், அவங்களுக்கு நோனி கொடுக்க கூடாது. ஓகே, அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆறு வயதுக்கு குறைவா இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இதை கொடுக்க கூடாது. ஒரு சில நேரம் ஒரு வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும், ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும் நோனி எடுக்கும் போது ஒரு சிலருக்கு. ஓகேங்களா? அந்த மாதிரி ரொம்ப ரேர் கேஸ்ல ஒரு சிலருக்கு வரும். ஒரு சிலருக்கு வந்து அந்த மாதிரி வந்துச்சுன்னா அதனாலதான் டோஸ் கொஞ்சம் கொஞ்சமா இருந்து இன்க்ரீஸ் பண்றோம். நார்மலா உடம்பு வந்து இந்த இவ்வளவு ஊட்டச்சத்துக்களும் வரதை ஏத்துக்கணும். அதற்காக இது வந்து ஒரு அற்புத பானம். நோனியோட டேஸ்ட் அருமையா இருக்கும். இதனுடைய விலை ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். இதனுடைய பிவியும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூறு பிவி. ஒரு அருமையான டேஸ்ட் உள்ள ப்ராடக்ட், ரிசல்ட் நல்லா இருக்கும். புரவேதாவின் ஒவ்வொரு பொருட்களும் இனோவேட்டிவான பொருட்கள், புதுமையான பொருட்கள். இப்ப நோனி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் போன வாரம் ஒரு லீடரை பார்த்தேன். அவர் ஒரு மல்டிநேஷனல் டைரக்ட் செல்லிங் கம்பெனில ஒர்க் பண்றாரு. அவரை சந்திக்கும் போது ஏன் இந்த விஷயத்தை அந்த இடத்துல சொல்றேன்னு பாருங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மில்லி வெறும் நோனி மட்டும் ஆறாயிரம் ரூபாய் ஜூஸுங்க. ஜூஸோட விலை ஆறாயிரம். ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளுடைய நோனி யுனிக்கானது. பல நிறுவனங்கள்ல நோனி இருக்கு. புரவேதா நோனிக்கும் அதற்கும் என்ன வித்தியாசம்? புரவேதாவில் இருக்கக்கூடிய நோனில நோனி மட்டுமல்ல, தேர்ந்தெடுக்கப்பட்ட உயர்ந்த வகை நோனி பழங்கள் இருக்கு. அதோட சேர்த்து இத்தனை மூலிகைகள் இருக்கு. கருப்பு திராட்சையினுடைய விதை கிரேப் சீட் எக்ஸ்ட்ராக்ட் இருக்கு, ஆம்லா, ஆலோவேரா, அஸ்வகந்தா, கார்சீனியா கம்போஜியா, பிரம்மி, முஸ்லி, இவ்வளவு மூலிகைகள் சேர்ந்து ஒரே ஜூஸ்ல இத்தனை பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்கு. இதனுடைய விலையும் பாத்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். ஃபுல் பிவில கிடைக்குது. நான் ஸ்டார் ப்ராடக்ட்ஸ், அருமையான ப்ராடக்ட், டேஸ்ட் நல்லா இருக்கும், ரிசல்ட் சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அனைவரும் முதல்ல நோனியை செல்ஃப் யூஸ் எடுக்கணும். ஓகேங்களா? தென் இதை ப்ரொமோட் பண்ணணும். செல்ஃப் யூஸ் எடுக்க ஆரம்பிங்க, ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம்.